இல்லாத போது டீசல் சப்ளை பண்ணி கொண்டு கிராம கிராமமா அணிஞ்ச பேர் நம்ம முருகன் மோடி ஐயா சொன்னார் தஞ்சாவூர்ல பெரிய இழப்பா இருக்கு நீங்க போய் பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட் கொடுங்க அப்ப வந்து பார்த்த போது மின்சாரம் தடைப்பட்டிருந்தது எலக்ட்ரிக் போல்ஸ் எல்லாம் கீழே உழுந்துருந்துச்சு இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் அவங்க ஸ்டோரேஜ் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி மத்திய அரசின் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட ஸ்டோரேஜ் டேங்க் கிடையாது நம்மளுக்கு இங்க சப்ளை பண்ண வச்சு தஞ்சாவூர்ல இருட்டு இல்லாம டீசல் விளக்குகள் மூலம் வெளிச்சத்தை கொண்டவர் அதுக்கு உடனடியா நிறைய ரிலீஃப் ஆகும் நாங்க எடுத்து வந்து கொடுத்தது மக்கள் போய் சேர்ந்துச்சு அந்த சம்பங்களை எல்லாத்தையும் கிராமத்திலே இருந்த அந்த அந்த கிராமத்து மக்களோட பேசி அதை முதல்ல சரி பண்ண வேண்டிய வேலை எல்லாம் பிஜேபி தொண்டர்கள் அங்கங்கே செய்து வந்தனர் அதை தவிர தென்னை மொத்தம் அழிஞ்சு போயிடுச்சு இனிமே தென்னை எப்படி வள போன்ற அந்த சந்தேகம் மக்கள் மனசுல வந்த போது எங்கெங்கே இருக்கோ கர்நாடகாவில இருந்து கோவால இருந்து மகாராஷ்டிரால இருந்து தென்னா பிள்ளைகளை எடுத்துட்டு வந்து இந்த கிராமத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் இப்படியாக தஞ்சை மண்ணிலே நல்ல காலம் நல்ல சமயத்தில் மாத்திரம் இல்லாம கஷ்டம் வந்த போது மக்களுக்கு இடர் வந்த போது இங்கேயே மக்களுடன் மக்களாக இருந்து செயல்பட்டவர் நம்ம கருப்பு மூணு அதனால இன்னைக்கு தோழமை கட்சிகள் நான் ஒவ்வொரு பேரா எடுத்து தோழமை கட்சிகள் அவங்க இங்க நம்மளோட கூட இருக்காங்கன்னு சொல்ற சொல்லல டைம் எடுக்குது அதனால நான் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நன்றி சொல்லி அவங்களுடைய ஒத்துழைப்பால் தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட வேண்டும்

அதை பத்தி சர்ச்சை விவாதம் இருக்கணும் கச்ச தீப மாத்திரம் இல்லை ட்ரெடிஷனல் பிஷிங் ஏரியா இருந்தது பரம்பரை பரம்பரை நம்ம மீனவர்கள் செய்து கொண்டிருந்த இடம்

ஆனாலும் ஒரு வருஷம் முன்னாடியே தெரிஞ்சாலும் கூட அதுக்கப்புறம் கையெழுத்து போடுற வரைக்கும் எதிர்ப்பும் எதுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறோம்னா கச்சத்தை மீனவர்கள் அவர்களுடைய பரம்பரை அதிகாரங்கள் அவர்களுக்கு இருந்த சுதந்திரங்கள் இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் ஆனா அவங்க செய்கிற ஒவ்வொரு தமிழ் விரோத நடவடிக்கைகளுக்கு அவங்க பதிலே கொடுக்க மாட்டாங்க நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க நீங்க நல்ல கூர்ந்து கவனிச்சு பாருங்க நான் இந்த கச்சத்தீவு பரம்பரை மீனவர்கள் அதிகாரங்கள் பற்றி இப்போ இது சொல்றது எதுக்கு சொல்றேன்னா அந்த விஷயத்துல அப்பவும் உண்மையை சொல்லல இப்போவும் உண்மையை சொல்றது இல்லை உண்மைக்கு புறம்பா சொல்லிட்டு இருக்கான்றதுக்கு அது ஒரு மூல உதாரணம் ரெண்டாவது உதாரணம் சமீபத்துல அவங்க கட்சியோட சேர்ந்த அமைச்சரா இருந்து ஒரு ஒரு இடத்துல சொன்னாங்க முப்பதாயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிச்சிட்டாங்க அந்த குடும்பம் அந்த பணத்தை எங்கே வைக்கிறது தெரியாம அலைஞ்சிட்டு குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு அமைச்சரா இருந்தவர் ஒருத்தர் சொன்னார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் தெரியுமா தெரியாதா ஒருத்த சொல்லுங்க நம்ம ஊடக நன்மை தெரியும்

ஒரு நல்ல சமயம் பார்த்து அந்த அமைச்சரை வேற இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே தவிர நம்மளுக்கு பதில் கொடுக்கல கொடுத்தாங்களா பதில் இல்ல இது ரெண்டாவது உதாரணம் அவங்க செய்யற தப்பு அவங்க செய்யற மக்கள் விரோத செயலுக்கு இப்ப வரைக்கும் அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க மூணாவது சாராயம் தண்ணி மாதிரி கொட்டது காவிரியில தண்ணி இல்ல சாராய மா வீடு வீடுக்கு வந்துட்டே இருக்குமகி போய் சாராயத்தினால குடும்பங்கள் கெட்டுவிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதே தமிழ்நாட்டில் பல வருஷங்கள் முன்னாடி கூட ஆந்திர மாநிலத்தில் நடந்த மாதிரி சாராய ஒழிப்பு இருக்கணும் அப்படின்னா பேசிட்டு சரி முழுமைய ஒளி காட்டினா கொஞ்சம் சீர்த சீர்திருத்தோட வித்து இருந்தா கூட பரவாயில்ல கொழாய தந்து விட்டா எவ்வளவு தண்ணி ஒரு காலத்துல வந்துட்டு இருந்தோம் அப்படி வருது அதே சீர்திருத்த முடியல இன்னைக்கு போதை பொருள்களை தன் தனா கொட்டுறாங்க ஊர்ல இதுலயும் அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இருக்குன்றது வடிச்சமா வந்திருக்கு வந்திருக்கா எல்லாருக்கும் தெரியுமா ஊடகங்களும் அதை பத்தி பேசுதா ஊடகங்கள் பேசல சரி நீங்க சொல்றீங்க நான் ஊடகங்கள் பேசுதா கேள்வி கேட்கிறாங்களா நம்ம இப்ப கேள்வி கேட்கிறோமா பிரதமர் கேள்வி கேட்டாரா பதில் வந்துச்சா இது மூணாவது கச்சத்தீவு பாரம்பரிய மீனவரின் அதிகாரம் போச்சு அதுக்கு அன்னைக்கும் பதில் இல்லை இன்னைக்கும் பதில் இல்லை முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டோம் அது எங்கே வைக்கணும்னு தெரியாம அடையராந்தன் சொல்லி அவங்க அமைச்சரை சொன்னதுக்கு இன்னைக்கும் பதில் இல்லை அப்போ பதில் இல்லை எப்ப வருமோ பதில் தெரியல இதெல்லாம் டைரக்ட்லி அந்த குடும்பத்தை சேர்ந்தது ஆமாங்களா உங்களை சேர்ந்ததா என்ன சேர்ந்ததா மோதி ஐயாவை சேர்ந்ததா பதில் சொல்ல வேண்டியவங்க யாரு அவங்க இந்த போதை பொருள் விஷயத்துல அந்த குடும்பத்தோட டைரக்ட் சம்பந்தம் இருக்குன்றது நம்மளுக்கு பலவித ஊடகங்கள் மூலமோ ஸ்டேட்மெண்ட் மூலமோ தெரியுது எப்படி அதுலேருந்து வந்த போதை பொருள்களை வைத்த ஆதாயத்திலேருந்து அந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினரை வச்சு சினிமா தயாரிச்சாங்கன்ற செய்தி வருது நான் பேர் எடுக்கல அந்த ஆணோ பெண்ணோ அவங்க பேரை நான் எடுக்கல சினிமா எடுத்தாங்களா போதை பொருள் வந்த ஆதாயத்தை வச்சு எடுத்தாங்களா யார் பதில் சொல்லணும் அவங்களுக்கும் அந்த போதை பொருள் வாங்கி விற்கிறவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையானு அந்த குடும்பமா இல்ல நீங்களா கோபாலபுரம் குடும்பம் பதில் சொல்லணுமா கோபாலபுரம் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லிச்சா அவங்களுக்கும் அந்த போதை பொருள் விற்கிறவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர் சிலருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா முதல்வர் முதல்வர் பதில் என்ன கேட்டு நான் கேட்டுக்கிறேன் நீங்க என்னோட சம்மதமா முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அதே மாதிரி இளைய தலைமுறை தலைவர் deputy chief minister எல்லாத்துக்கும் முன்ன வந்து பதில் கொடுப்பாரு முன்ன வந்து என்ன அப்படி அப்படி இப்படி பேசுவார் அவர் மனச திறந்து ஃப்ரீயா பேசுறது இன்னைக்கு போதை பொருள் விஷயத்துல ஏன் முன்னுக்கு வரமாட்டேங்கிறாரு வரணுமா இல்லையா எனக்கு மனசுல தோணுது போதை பொருள் மூலமா வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு நான் திருப்பி ஒரு சொல்றேன் போதை பொருள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்றாங்க

கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கேட்டால் எனக்கு என்ன அந்த இருக்கக்கூடிய அந்த போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு தாமரைக்கு ஓட்டடிங்கள் தாமரைக்கு ஓட்டடிங்கள் முன்னேற்றக் கழகத்தை நொறுக்குங்கள் ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா முதலமைச்சர் பிஜேபி ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா

என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்